கொளத்தூர் பகுதி C M நிகழ்ச்சிக்கு தாமதமாக வந்த மேயர் மற்றும் வேட்டியை தூக்கியபடி சென்ற துணை மேயர். C M அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்ல இருந்த ஒரு நொடியிலேயே அரசு பள்ளியில் கட்டிய தோரணை வாழைத்தாரை பெண்கள் பார்த்ததும் C M நிகழ்ச்சி எப்படா முடியும், எப்படா வாழைக்காய் மேல் கையை வைக்கலாம் என்று எதிர்பார்த்து போட்டி போட்ட திமுக மகளிரணி பெண்கள். மேலும் யாரேனும் வீடியோ எடுத்து விடுவார்களா என வாழைத்தாரையே காலி செய்தது அங்கு இருப்பவர்கள் மத்தியில் முகத்தை சுளிக்க வைத்தது. சென்னை கொளத்தூரில் தமிழக முதலமைச்சர் திமுக ஸ்டாலின் அவர்கள் பள்ளிக்கூட கட்டடங்களை ஆய்வுகளையும் அரசு பெரியார் நகர் மருத்துவமனை கட்டிடங்களும் கொளத்தூர் பாலாஜி நகரில் உள்ள மின் நிலைய கட்டிடங்களையும் ஆய்வு மேற்கொண்ட போது முதல் நிகழ்ச்சியாக சென்னை கொளத்தூர் சாலையில் ஸ்கூல் ரோடு அமைந்துள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி கட்டிடங்களை தமிழக முதலமைச்சர் திமுக ஸ்டாலின் அவர்கள் ஆய்வுகள் மேற்கொண்டதும் இந்நிகழ்ச்சிக்கு தாமதமாக ஓடி வந்த சென்னை மாமன்ற உறுப்பினரான துணை மேயர் மகேஷ்குமார் அவர்கள் ஒரு கையில் வேட்டியை பிடித்தபடி ஓடி சென்றதும் பின் தொடர்ந்து தாமதமாக வந்த சென்னை மேயர் பிரியா அவர்கள் அனல் பறக்க மின்னல் வேகத்தில் நிகழ்ச்சியில் ஓடிச் சென்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். பின்னர் முதலமைச்சர் நிகழ்ச்சி நிறைவடைந்ததும் C M அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்ல இருந்த ஒரு நொடியிலேயே அரசு பள்ளியில் கட்டிய தோரணை வாழைத்தாரை பெண்கள் பார்த்ததும் C M நிகழ்ச்சி எப்படா முடியும், எப்படா வாழைக்காய் மேல் கையை வைக்கலாம் என்று பார்த்து போட்டி போட்டு வாழைக்காய் மற்றும் வாழைப்பூ ஆகியவை எடுத்து சென்ற திமுக மகளிர் அணி பெண்கள். மேலும் யாரேனும் வீடியோ எடுத்து விடுவார்களா என வாழைத்தாரையே காலி செய்தது அங்கிருந்த அனைவரையும் முகத்தை சுளிக்க வைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது.